வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் ஏழு, வைராக்கியம். வாயாடி, வேம்பு பிடித்தவள், ராங்கிக்காரி என்று ஈஸ்வரிக்கு இந்த ஊரில் நிறைய பட்டப்பெயர்கள் உண்டு. ஆனால் இந்த ஊருக்கு குணசேகரனை திருமணம் செய்து கொண்டு வந்த புதிதில் எல்லோரையும் போல அவளும் சாதாரண பெண்ணாகத்தான் வந்தாள். வாய் பேசத் தெரியாத அப்பாவியாக. அப்படி இருந்தவளை கொட்டி கொட்டி குளவியாக்கியது என்னவோ திருமண வாழ்க்கை கொடுத்த மோசமான அனுபவங்கள் தான். குணசேகரனின் தந்தை குடித்து குடித்து குடல் வெந்து படுத்த படுக்கையாகிவிட்டார். வீட்டு பொறுப்புகளை கவனித்துக் கொண்டிருந்த குணசேகரனின் அம்மா கஜலட்சுமிக்கு அப்போதைக்கு அவசரமாக ஒரு வேலைக்காரி தேவைப்பட்டாள். அதற்காக அரங்கேற்றப்பட்டதுதான் குணசேகரன் ஈஸ்வரியின் திருமணம். ஆரம்பத்தில் வீட்டு வேலைகள் மட்டும்தான் அவளுக்கு கொடுக்கப்பட்டன. பின்னர் மாடுகளை கவனித்துக் கொள்வது, தொழுவத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்வது, டீக்கடை வியாபாரத்தை பார்த்து கொள்வது என்று மெது மெதுவாக அத்தனை வேலைகளும் அவள் தலையில் வந்து விழுந்தன. குணா பெயிண்ட் அடிக்கும் வேலைக்கு போகிறான் என்றுதான் பெயர். ஆனால் வருமானம் என்று ஒன்று கைக்கு வராது. வாரா வாரம் சினிமாவிற்கு மட்டும் வம்படியாக அவளை இழுத்து கொண்டு செல்வான். வேலை செய்து ஓய்ந்து போயிருக்கும் ஈஸ்வரி களைப்பில் பாதி படத்திலேயே உறங்கி விடுவாள். குணசேகரன் தான் அவளை எழுப்பி அழைத்து வருவான். ஏண்டி படத்துக்கு கூட்டிட்டு வந்தா இப்படி தூங்கி வழிஞ்சிட்டு இருக்க, உன்னை போய் படத்தை கூட்டியாந்தேன் பாரு, என்ன சொல்லணும் என்று வழி முழுவதும் திட்டிக் கொண்டு வந்தாலும் ஈஸ்வரி ஒரு வார்த்தை எதிர்த்து பேசியதில்லை. இந்த நிலையில் வீட்டிற்கு வரும் வழியில் யாராவது குடிகார நண்பர்களை பார்த்துவிட்டால் போதும், அவளை அங்கேயே விட்டுவிட்டு குடிக்க அவர்களுடன் சென்று விடுவான். அந்த இருட்டில் நடு நடுங்கிக் கொண்டு தனியாக வீடு வந்து சேர்ந்தவள் ஓர் ஆதங்கத்தில், ஏன் என்னை தனியா விட்டுட்டு போனீங்க என்று கேட்டுவிட்டாள். அன்று அவன் அவளை கண்ணா பின்னாவென்று அரைந்து கீழே தள்ளிவிட்டான். அதனால் உண்டான காயம் இன்றும் அவள் நெற்றியில் வடுவாக உள்ளது. அதன் பிறகு அவள் சத்தமாக மூச்சு கூட விடுவதில்லை. இப்படியான நிலையில்தான் அவள் கருத்தரித்தாள். அதன் பிறகு அவள் வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும் என்று கற்பனை உலகத்தில் மிதந்தாள். ஆனால் அவளின் எதிர்பார்ப்புகள் அத்தனையும் ஏமாற்றத்தில் முடிந்தன. ஒரு பக்கம் ஓய்வில்லாமல் வேலை என்றால் மறுபக்கம் குமட்டல், சோர்வு என்று உடல் உபாதைகள் வேறு. இப்படி தினம் தினம் அவள் தன் உடலுடனும் வீட்டு வேலைகளுடனும் அவள் போராட வேண்டியிருந்தது. இதனால் ஐந்து மாதத்திற்கு பிறகும் கருத்தரித்ததே தெரியாத அளவுக்கு அவள் உடல் மெலிந்து ஒடுங்கி போயிருந்தது. அவள் அம்மா வீட்டில் அவளுக்கு அன்பும் கவனிப்பும் கிடைத்ததுதான். ஆனால் ஆதரவு? அப்பா இல்லாத வீடு, மூன்று சகோதரிகள், அதிகபட்சம் இரண்டு அல்லது மூன்று நாள் வேண்டுமானால் தங்கிக் கொள்ளலாம். அதற்கு மேல் அவளால் அங்கே தங்கியிருக்கவும் முடியாது. சுகாதார நிலையத்தில் அவள் மிகவும் பலவீனமாக இருப்பதாக கூறி மருந்து ஏற்றி அனுப்பினாலும் பயனேதும் இல்லை. அவளுக்கு எட்டு மாதம் இருக்கும்போது ஒரு நல்ல படம் வந்திருக்கு, வா போய் பார்த்துட்டு வரலாம் என்று குணா வம்பு செய்தான். இல்லைங்க, இந்த மாதிரி நேரத்தில் வேண்டாங்க என்று அவள் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவில்லை. புள்ளத்தாச்சி எப்போ இந்நேரத்தில் படத்தை கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்க, அறிவு இருக்காடா உனக்கு என்று அவன் அம்மாவின் அதட்டலையும் அவன் மதிக்கவில்லை. பிடிவாதமாக அவளை அழைத்து கொண்டு சென்றான். ஈஸ்வரிக்கு வேறு வழி இருக்கவில்லை. அவனுடன் கிளம்பிச் சென்றவள், தனியா எங்கேயும் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க என்று முன்ஜாக்கிரதையாக சொல்லியும் வைத்தாள். எப்படி இந்த மாதிரி நேரத்தில் உன்னை விட்டுட்டு போவேன் என்று அக்கறையாக சொன்னவன் இடைவேளைக்கு பிறகு எங்கே போனான் என்றே தெரியவில்லை. இந்த ஆள் இவன் கூடயாவது குடிக்க போயிட்டானா?
ச்சே, இந்த ஆளை நம்பி வந்திருக்கவே கூடாது என்று தலையில் அடித்துக்கொண்டு ஈஸ்வரி வேற வழியின்றி அங்கிருந்து தனியாக கிளம்பினாள். ஆட்டோ பிடித்து செல்லக்கூட அவள் கையில் காசு இல்லை. தாரை தாரையாக வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டே நடந்தாள். சாலையில் ஆள் நடமாட்டமே இல்லை. ஏதேதோ விசித்திரமான சத்தங்கள் அவளை பின்தொடர்ந்து வருவது போன்ற பிரம்மை வேறு. கர்ப்பமான பொம்பளைகளை ரத்த காட்டேரி தோரத்துமா, வயிற்றுல இருக்க குழந்தைய காவு வாங்கிடுமா என்று எப்போதோ எங்கேயோ கேட்ட கதைகள் எல்லாம் அவள் மண்டைக்குள் ஓடின. விறுவிறுவென்று வேக எட்டு போட்டு நடந்தவள் பதற்றத்தில் கல்லில் இடித்து தடுமாறி அப்படியே குப்புற விழுந்து விட்டாள். உயிரை உருக்கி போடும் வலி. வேறு எப்போதும் இது போன்ற ஒரு வலியை அவள் அனுபவித்ததே இல்லை. அவளின் நாடி நரம்புகளினுடைய அந்த வலி பாய்ந்ததில் ஐயோ அம்மா என்று ஈஸ்வரி அலறி துடித்தாள். சத்தம் கேட்டு ஓடி வந்த சிலர் அவளை உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்தனர். அரை மயக்க நிலையில் இருந்தவள் அந்த வலிகளிலிருந்து ஒருவாறு மீண்டு கண் விழித்தாள். அவள் அம்மாவும் சகோ சகோதரிகளும் அருகே நின்றிருந்தனர். ஆனால் அவள் கண்களோ தன் குழந்தையை தான் தேடின. அருகே குழந்தை இல்லை என்று அறிந்த கணம், எங்கம்மா என் குழந்தை, ஐயோ என் குழந்தை செத்து போச்சா என்று ஈஸ்வரி அந்த மருத்துவமனையை அதிருமளவுக்கு கத்தி கதறினாள். அழாதம்மா அழாத, உன் குழந்தைக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கா என்று அம்மாவின் சமாதானங்கள் எதையும் அவள் ஏற்கவில்லை. அப்போ எங்க என் புள்ள, என் புள்ள உசுரோட இருந்தா என் பக்கத்துல தானே இருக்கணும், எங்க என் புள்ள என்று ஆர்ப்பாட்டம் செய்தார். அங்கிருந்த ஆயம்மா, உன் புள்ள நல்லா இருக்குதா, குறப்பிரசவங்கிறதுனால உள்ள மூச்சுக்குழா எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க என்ற போதுதான் அவள் கொஞ்சமாக அமைதியானாள். ஆனாலும் குழந்தையை பார்த்தாக வேண்டும் என்று அவ்வப்போது அடம்பிடித்தாள். குழந்தை சீரான உடல்நிலையில் இல்லை என்பதால் தாயை கூட பார்க்க அனுமதிக்கவில்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆளுதானே என்று குணாவின் மீது வெறி ஏறியது. அவனை கொன்று போட்டாலும் தகும் என்று தோன்றியது. ஆனால் நினைத்ததையெல்லாம் செய்துவிட நம்மால் முடிவதில்லையே. ஆடி அசைந்து அடுத்த நாள் காலை குழந்தையை பார்க்க குணசேகரனும் அவன் அம்மாவும் வந்தனர். நம்ம குலசாமி தான் புள்ளைய காப்பாத்தி கொடுத்துருக்கு என்று சொல்லி திருநீறு பொட்டலத்தை கையில் கொடுத்தார் கஜலட்சுமி. அத்துடன் போயிருந்தால் பரவாயில்லை, சினிமாவிற்கு சென்றது அவளுடைய தவறுதான் என்று சொல்லி மொத்த தப்பையும் அவள் பக்கம் திருப்பிவிட்டார். அவளுக்கு தான் பொறுப்பு இருந்திருக்கணும், அவளுக்கு தான் அறிவு இருந்திருக்கணும் என்று திரும்ப திரும்ப சொன்னார். உடன் வந்த உறவினர் கூட்டமும் அதே வார்த்தைகளை அச்சு பிசகாமல் உரைத்தனர். இதில் தன்னுடைய தவறு என்னவென்று அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏற்கனவே மன உளைச்சலில் இருந்தவளை இந்த வார்த்தைகள் எல்லாம் இன்னும் அதிகமாக பாதித்தன. தான் பெற்ற குழந்தையை உயிருடன் பார்த்துவிட முடியுமா என்று மறுபுறம் தவியாய் தவித்துக் கொண்டிருந்தது அவள் தாயுள்ளம். குழந்தையை கையில் வாங்கிய கணத்தில் அப்படி ஒரு ஆசுவாசம். ஆனால் மிகவும் பலவீனமாக காணப்பட்ட குழந்தையை கண்டபோது நெஞ்சை கசக்கி பிழிந்தது போன்றதொரு வலி. அந்த நொடி தான் தான் தவறு செய்து விட்டோமோ என்று அவள் மனமே கூட அவளை நிந்தித்தது, குற்ற உணர்வில் தள்ளியது. ஆனால் இது போன்ற எந்த உணர்வுமே இல்லாமல் அப்பா என்ற உறவு முறையுடன் வந்து நின்றான் குணா. அந்த நொடி பீரிட்டு எழுந்த சீற்றத்துடன் என் புள்ளைய தொடாத என்று தடுத்து விட்டாள். யார் என்ன சொல்லியும் பிடிவாதமாக குழந்தையை அவனிடம் கொடுக்க மறுத்தாள்.
பெத்த அப்பங்கிட்ட கொடு புள்ளைய கொடுக்க மாட்டேங்கிற, இப்படியெல்லாம் எந்த ஊர்லையாச்சும் நடக்குமா என்று கஜலட்சுமி கூப்பாடு போட்டார். என்ன ஈஸ்வரி பேசுற நீ, இதெல்லாம் தப்பு, புள்ளைய கொடு என்று அவள் அம்மாவே அவளுக்கு எதிராக பேசினார். எதற்கும் அவள் மசியவில்லை. அன்றுதான் ஈஸ்வரியின் குரல் உயர்ந்தது. அவனுடன் சேர்ந்து வாழ முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டாள். ஆனால் அவளின் வைராக்கியம் சில மாதங்கள் கூட தாக்குப்பிடிக்கவில்லை. அவள் வாழ்ந்த வளர்ந்த தாய் வீடே அவளுக்கு அந்நியமானது. தங்கச்சிக்கே ஒரு நல்ல வரன் வந்திருக்கு என்று ஆரம்பித்த அவள் அம்மா பேசி பேசி அவளை அங்கிருந்து அனுப்பும் வேலைகளை செய்தார். சுவரில் அடித்த பந்து போல மீண்டும் அவள் கணவன் வீட்டிற்கு திரும்பினாள். அதாவது துரத்தப்பட்டாள். இம்முறை அதே அப்பாவி ஈஸ்வரியாக அல்ல. நடுநிசியில் சாலையில் கையில் காசில்லாமல் நின்றதையும் அன்று அவள் அனுபவித்த வலியையும் வேதனையும் என்றுமே அவளால் மறந்துவிட முடியாது. இனி ஒருபோதும் துணைக்கு யாரையும் எதிர்பார்க்க கூடாது என்று அப்போதே முடிவு செய்தாள். அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தாள். இம்முறை வேலைக்காரியாக இல்லாமல் அதிகாரப்பூர்வமாக வீட்டின் பொறுப்புகளை கையகப்படுத்தி கொண்டாள். குணசேகரன் குடித்துவிட்டு வந்தால் அவன் வரும் நேரங்களில் பாத்திரங்களை எல்லாம் காலி செய்து மொத்தமாக கழுவி வைத்து விடுவாள். அம்மா எனக்கு சோறு கூட போட மாட்டேங்கிறம்மா என்று குணசேகரன் அம்மாவிடம் புகார் வாசிக்க, அதுக்கு நான் என்னடா பண்றது, நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு என்று கஜலட்சுமி ஒருவாறு நிலைமையை புரிந்து சாமர்த்தியமாக ஒதுங்கிவிட்டார். ஏனெனில் பால் விற்ற காசு, டீக்கடை வியாபாரத்தில் வரும் வரவு செலவு எதையும் அவள் யார் கண்ணிலும் காட்டுவதில்லை. குடிக்க காசில்லை என்று கவலைப்பட்ட நிலை போய் ஒருவாய் சாப்பாடு கிடைக்காதா என்ற நிலைக்கு தள்ளப்பட்டான் குணசேகரன். ஈஸ்வரியை மிரட்டி பார்த்தான், அடிக்க பாய்ந்தான். எதுவும் வேலைக்காகவில்லை. இரண்டு மூன்று முறை அவன் மண்டை வீங்கியதுதான் மிச்சம். இறுதி அஸ்திரமாக பசிக்குதுடி, ஏதாவது குடுடி என்று இறங்கி வரவும் தான் போனால் போகிறதென்று மிஞ்சியுள்ள பழைய சாதத்தை அவனுக்கு போட்டாள். இந்த மாதிரி அநியாயம் எங்கேயாவது நடக்குமா என்று தன் வீட்டில் நடப்பதை கஜலட்சுமி ஊர் முழுக்க புலம்பி தீர்த்தாள். அவரால் முடிந்தது அதுதான். புருஷங்காரனுக்கே சோறு போட மாட்டியாமே, இப்படியெல்லாம் பண்ணலாமா என்று சிலர் அவள் கடைவாசலில் வந்து நின்று பஞ்சாயத்து வைத்தனர். அவள் கொஞ்சமும் அசரவில்லை. ஏன் நீ வேணா அந்த ஆளை இட்டுன்னு போய் சோறு போட, நான் என்ன வேணான்னு சொல்றேன் என்று பதிலுக்கு பதில் கொடுக்க, இந்த வாயாடி கூட மனுஷன் பேசுவானா என்று அதன் பிறகு யாரும் அவளை எதுவும் கேட்டுக்கொண்டு வருவதில்லை. கேட்டாலும் அவர்களை அவள் பொருட்டாக மதிப்பதில்லை. வாயாடி என்று ஊர் மக்கள் என்னதான் அவளை நிந்தித்தாலும் வியாபாரம் என்று வந்துவிட்டால் ஈஸ்வரி கெட்டிக்காரி என்று கொஞ்சம் பாராட்டவும் செய்தனர். கடந்த ஆறு ஆண்டில் அவள் இவ்விதமாக தன்னை பழக்கிக் கொண்டாள். இன்னும் கேட்டால் செதுக்கிக் கொண்டாள். ஆனால் அப்படியான ஈஸ்வரிக்கும் ஒரு பலவீனம் இருந்தது. அது அவள் மகள் நிகாவள்ளி. சாதாரண சளியை கூட நிகாவின் உடல் தாங்காது. அவளை சீரான உடல்நிலையுடன் கவனித்துக் கொள்வது ஈஸ்வரிக்கு பெரும்பாடு. அதனால் இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளவே கூடாது என்ற அவளின் தீர்மானத்திற்கு நிகாவள்ளி மட்டுமே காரணமல்ல. முதல் பிரசவம் அவளுக்குள் ஏற்படுத்திய தாக்கம், அது கொடுத்த மரண வலி, உடலால் மட்டுமல்ல மனதாலும் ஆழமாக காயப்பட்டிருந்த ஈஸ்வரியால் இன்னும் அதிலிருந்து முழுவதுமாக மீண்டு வர முடியவில்லை என்பதுதான் உண்மை. தொடரும்.